வணக்கம். அருமையான திரு edappadi பழனிசாமி அவர்கள் மக்களுக்காக சேவையிலே முழு மனதோடு கூட இறங்கிவிட்டார். பாருங்கள், தேர்தலுக்காக அவர் சொல்லுகின்ற அறிக்கைகள் என்ன என்று சொல்லி நீங்க பார்ப்பீர்கள் என்றால் ஆச்சரியப்படுவீர்கள். அருமையான நம்முடைய காலம் சென்ற பொன்மன செம்மல் டாக்டர் MGR அவர்களுடைய வழி வந்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை அப்படியே பொன்மன செம்மல் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், மக்கள் சேவை மகேசன் சேவை என்று சொல்லி சொல்லி அந்த வார்த்தைகளுக்கு இணங்க அருமையான காலம் சென்ற அருமையான முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்படியே பின்பற்றினார்கள். பெண்களுக்காக பல திட்டங்கள், குழந்தைகளுக்காக பல திட்டங்கள், மக்களுக்காக பல திட்டங்கள். இதுல எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 10 வருட காலம் அசைக்க முடியாத அளவுக்கு அருமையான செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செய்தார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனால் மக்களுக்கு நீங்கள் ஒரு திருப்பம் இருந்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் திரு edappadi பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்த பொழுது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய காலகட்டத்திலே மக்கள் அதை அறிந்து கொள்வதற்கு ஏற்ற விதமாக அவருடைய கால சூழ்நிலைகள் அமையவில்லை. காரணம், அந்த சமயத்திலே இந்த கொரோனா வந்து, ஆகவேதான் edappadi அவர்கள் செய்த நிர்வாக திறனை மக்கள் அறியாத நிலையிலே விழுந்து ஒரு மாற்று அரசை கொண்டு வந்தார். அதனால்தான் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஆட்சி செய்த இந்த 5 கால ஆட்சியிலே மக்கள் தவியாய் தவித்து இப்ப மீண்டும் ஒரு அருமையான திட்டத்திற்குள்ள மக்களே வந்து விட்டார்கள். நாங்கள் கட்டாயம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டிற்கு அனுப்பி விடுவோம் என்று சொல்லி முடிவு கட்டிவிட்டார்கள். அதற்கு ஏற்ப அருமையான திரு edappadi பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையாக பல திட்டங்களை, மக்களுக்கான திட்டங்களை அருமையான டாக்டர் MGR செல்வி ஜெயலலிதா சொன்ன அதே திட்டங்களை மீண்டும் செயல்படுத்த அவர் முன் வந்திருக்கிறார். ஆகவே மக்கள் இதிலே மிகவும் சந்தோஷப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால், பாருங்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இந்த 5 ஆண்டு காலங்கள் அருமையான செல்வி ஜெயலலிதாவுடைய திட்டங்களையோ அருமையான டாக்டர் MGR உடைய திட்டங்களையோ அவர்கள் செயல்படுத்தவே இல்லை. ஆகவேதான் மீண்டும் அவர் என்ன செய்கின்றார், பெண்களுக்காக 1000 ரூபாய் திட்டத்தை நான் 2000 ரூபாய் தருவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். இதிலே பெண்கள் நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தியதின் காரணமே, அந்த ஆட்சி வருவதற்கு காரணமே பெண்கள் தான். பெண்களுக்கான கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக 2000 ரூபாய் தருவேன் என்று சொல்லி அருமையாக தேர்தல் அறிக்கையை சொல்லி இருக்கின்றார். மட்டுமல்ல, அது மட்டும் இல்ல, பாருங்கள், இந்த பஸ், நான் சொல்லுவேன்ல லிப்ஸ்டிக் பஸ், இப்ப லிப்ஸ்டிக் பஸ் கிடையாதுங்க, இது ஆண்களும் பெண்களும் போகக்கூடிய பஸ்ஸா மாறுது. இப்போ இலவச ஆண்கள் பெண்கள் போகக்கூடிய பஸ்ஸாக மாறுகின்றது. அப்ப அந்த லிப்ஸ்டிக் எல்லாம் காணாம போயிடும். ஏன்னா லிப்ஸ்டிக் இருந்தா அது பெண்களுக்கு மட்டும்தான். நான் ஒரு இந்த சென்னையில ஒரு மாலுக்கு போயிருந்தேங்க, ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுக்கு. திடீர்னு நான் மேல அந்த பார்க்கிங் ஏரியாவுல போகும்போது நான் பார்த்தேன், என்னோட வலது பக்கத்துல வெறும் பிங்க் கலரா இருந்தது. சரிங்களா, என்ன பிங்க் கலரா இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்த்தா பெண்கள் மட்டும்தான் இங்கு வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்று போட்டிருந்தது. அப்போதான் ஓஹோ, அந்த லிப்ஸ்டிக் இதே இந்த மால்ல கூட அவனுங்க பின்பற்றானுங்கன்னு சொல்லி நான் தெரிஞ்சேன். ஆக இந்த பிங்க், இந்த லிப்ஸ்டிக் எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி போட்டுறாரு. தூக்கி போட்டு என்ன பண்றாரு, ஆண்களும் பெண்களும் மக்கள் போகக்கூடிய ஒரு நிலைக்கு இலவசமாக நீங்க பயணம் செய்யலாம் என்று சொல்லி அருமையான ஒரு திட்டத்தை அருமையான edappadi பழனிசாமி கொண்டு வருகின்றார். அப்போ எவ்வளவு சந்தோஷப்படணும், மக்களுக்கான சேவை இதுதான். மக்கள் தவிக்க வேண்டாம், ஏழை எளிய மக்களுக்காகவே சேவை செய்வதற்காக திரு edappadi பழனிசாமி அவர்கள் மேற்கொண்ட அருமையான முயற்சிகள் இதுதான் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் அல்ல, இன்னும் பல திட்டங்களை, அதாவது 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக மாற்றுகின்றன. எனக்கு நிறைய பெண்களை தெரியும், அவங்க சொல்லுவாங்க, நான் 100 நாள் வேலைக்கு போறேன், அதனால பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடிஞ்சது, அந்த அப்படியே நாங்க என்ன பண்றோம், எங்களுக்கு உதவியா இருக்குது அப்படின்னா. இப்ப அதை 100 நாள் 150 நாளாக இருக்கின்றது. இந்த திட்டம் யாருடைய திட்டம் என்றால் மத்திய அரசுடைய திட்டம். இந்த மத்திய அரசு திட்டத்தை தான் கடந்த ஆட்சி காலத்தில் அருமையான edappadi பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா நடத்தி வந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தார். ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பாத்தீங்கன்னா 100 நாள் வேலையை ஊத்தி மூடிட்டாங்க, மொத்தமா காலி. நான் அந்த வார்த்தையை கொச்சையா சொல்றதுக்கு நான் வருத்தப்படுறேன், வேற வழி இல்லை. அப்போதான் மக்களுக்கு நீங்க புரிஞ்சு கொள்வீங்கிறதுக்காக இந்த வார்த்தையை நான் கொச்சையா சொல்ல வேண்டிய நிலைக்குள்ளாக தள்ளப்படுகின்றேன். ஆகவே இப்படிப்பட்ட அருமையான திட்டங்களை அருமையான edappadi பழனிசாமி அவர்கள் தேர்தல் அறிக்கையாக அவர் சொல்லி இருக்கின்றார். மட்டுமல்ல, நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னங்க திராவிட முன்னேற்ற கழகமும் அதே தேர்தல் அறிக்கை தான் சொல்றாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதே மாதிரி தான் தேர்தல் அறிக்கை சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க ஒருவேளை கேட்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன திட்டங்களை தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிச்சு, ஆனா நிறைவேற்றல. ஆனா அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்க எந்த திட்டங்களை சொன்னாலும் கட்டாயம் நிறைவேற்றுவாங்க. அதுதான் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். இதை நம்ம கட்டாயம் நம்ம புரிந்து கொள்ளணும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம் இதுதான். அதனால கட்டாயம் இந்த முறை நம்முடைய அருமையான edappadi பழனிசாமி அவர்கள் இந்த அருமையான திட்டங்களை மக்களுக்காக அவர் வகுத்திருக்கின்றார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. அடுத்தது ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வர்றார், அனைவருக்கும் வீடு. இந்த திட்டத்தை மீண்டும் அருமையான edappadi பழனிசாமி அவர்கள் மிக அழகாக அவர் என்ன சொல்றார், அம்மா இல்ல திட்டம் என்று சொல்லி கொண்டு வருகின்றார். அம்மா இல்ல திட்டம் அப்படின்னா அம்மா வைத்தந்த திட்டம். அடுத்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த உணவகம், அம்மா உணவகம்னு ஒன்று இருந்தது. ஏங்க, எந்த காலத்துல 2 ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்கும், 5 ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்கும்? இதெல்லாம் அம்மையார் மக்களுக்காக அவர்கள் ஏற்படுத்தினார். இப்ப அந்த அம்மா உணவு திட்டமே காணாம போயிடுச்சு, டோட்டலா காணாம போயிடுச்சு. ஆனா இந்த இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்துல முதல் வருஷம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த அம்மாவுடைய இந்த உணவு திட்டத்தை நாங்க வந்து அம்மா உணவகத்தை நாங்க மூட மாட்டோம் அப்படிலாம் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துலயும் மூடிட்டாங்க. ஆனா மீண்டும் அந்த திட்டத்தை அருமையான திரு edappadi பழனிசாமி அவர்கள் கொண்டு வருகின்றார் என்பதிலே நாம் எப்பொழுதும் சந்தோஷப்படணும். அடுத்ததாக அருமையான நம்முடைய காலஞ்சென்ற செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக அவர்கள் இருக்கும் பொழுது பெண்களுக்கான இரு சக்கர வாகன திட்டம், எத்தனையோ பெண்கள் இதுக்காகவே இரு சக்கரத்தை எப்படி ஓட்டுறது என்று கற்றுக்கொண்டார்கள். இதன் மூலமாக புதுசு புதுசா அவர்களுக்கு இரு சக்கர வாகனம் கிடைத்தது. ஆக அதே திட்டத்தை மீண்டும் அருமையான திரு edappadi பழனிசாமி அவர்கள் பெண்களுக்கென்றே இந்த திட்டங்களை மீண்டும் கொண்டு வருகின்றார். ஆக இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா விதமான திட்டங்களை சொல்வது மட்டுமல்ல, செய்யக்கூடியவர்களாய் இருந்தார்கள், இருக்க போகின்றார்கள் 2026 என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அருமையான இந்த நமக்கு கிடைக்கின்ற இந்த அருமையான வாய்ப்பை வருகின்ற சட்டசபை தேர்தலில் நாம் எப்படியாவது 2026 இந்த சட்டசபை தேர்தலில் அருமையான திரு edappadi பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க நாம் தான் முயற்சி எடுத்து அவர் உட்கார வைப்பதினாலே பெண்களுக்கு நல்ல திட்டங்கள் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு, அனைத்து பெண்கள் மட்டுமல்ல ஆடவர்களும், உங்களுக்கும் பஸ் இலவசம், உங்களுக்கும் வீடு கிடைக்க போகுது வாழ்றதுக்கு. ஆக இதெல்லாம் புரிந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் ஏற்படுத்தியிருக்கின்ற NDA கூட்டணிக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுத்து நீங்கள் இந்த ஆட்சி மக்கள் ஆட்சியாக இருக்க வேண்டும், குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொல்லி உங்களிடம் பணிவாய் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.